Hi friends, welcome to Dream Home Tamil. இன்னைக்கு நம்ம ஷோல ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு beautiful two B H K semi furnished வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இதே மாடலில் ஃபர்ஸ்ட் கட்டியிருந்த அந்த ஆரஞ்சு கலர் வீடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சுது. ஸோ அதுக்கு பக்கத்தில் இப்போ அதே மாடலில் அதே கான்செப்டில் அதே பில்டர்ஸ் அதே ரெண்டே முக்கால் சென்ட்ல ரெண்டாவதா ஒரு வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. அந்த ஆரஞ்சு கலர் வீடை கம்பேர் பண்ணும்போது அதை விட எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய பண்ணி சூப்பராக வச்சிருக்காங்க. ஸோ Location பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவுக்குள்ள வர்ற மெயின் ரோட் பேஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் சைட்டு அந்த ஆரஞ்சு கலர் வீடு, ரெண்டாவது சைட்டு இப்போ நம்ம ரிவ்யூ பண்ற இந்த கிரே கலர் வீடு. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷன்ல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீட்டுக்கான பில்டப் ஏரியா கொடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வடக்கு பார்த்த சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு இந்த அழகான டூ பிஹெச்கே வீட்டை கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ பாப்பம்பட்டி உங்களுக்கே தெரியும், திருச்சி ரோட்டில் பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடை ரீச் பண்ணிடலாம். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கார் பார்க்கிங்கோட பெரிய ஹால் கொடுத்து இல்லத்தரசிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான கிச்சன் பிளான் பண்ணி வீட்டுக்கு கிட்ஸ் அண்ட் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இன்டீரியரும் இம்ப்ரெசிவாக வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அது போக வீட்டுக்கு outside common bathroom, borewell, நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், இந்த மாதிரி ஒரு டூ பிஹெச்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்காவாக கொடுத்து சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா லேயர் அண்ட் ஸ்டைப் டிசைனில் எலிவேஷன் பண்ணி அதுக்கு கிரே கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கையே வந்துட்டு அழகாக எடுத்து காமிக்குது. இந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டை கிரவுண்ட் லெவலில் இருந்து நல்லா மேலே ஹைட்டாக ஏற்றி போட்டிருக்காங்க. கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரான் கேட் ஃபோல்டபிள் டைப்பில் போட்டு அதுக்கும் எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற அதே கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் பெரிய கார் பார்க்கிங் சைஸ் பதினாறுக்கு பதினாறு. ஸோ கண்டிப்பாக எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் இதில் அழகாக பார்க் பண்ணலாம். பார்க்கிங்லேயே நமக்கு இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் சம்பை ஒட்டியே போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கில் வர்ற இந்த ஸ்பேஸில் விண்டோக்கு பதிலாக டெரகோட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. கார் பார்க்கிங்கோட லெஃப்ட் சைடில் இந்த வீட்டுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸை ஒட்டியே அவுட் சைடு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சைஸ் ஆறுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட எல்லா பக்கம் வால்லையுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் மேலே சீலிங் சுற்றியுமே பிளாக் கலர் கிளாஸில் வந்து பார்டரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே செம்ம அழகாக இருக்குது. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து ஸ்டெப்புக்கு பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான லென்த்தியான ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு இருபத்தொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா லென்த்தியாக ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லோவுமே லைட் கலர் காம்பினேஷனில் டூ பை ஃபோர் சைஸில் ஹை கிளாசி ஃபினிஷ் வெட்டி விடஸில் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பாட் லைட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஈஸ்ட் ஃபேசிங் வாலில் ஒரு பெரிய உட்டனில் செஞ்ச மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸோட. அதை ஒட்டியே இந்த வீட்டுக்கான பூஜா கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா கபோர்டுக்கு டபுள் டோர் டைப்ல வுட் டோர் போட்டு டோருக்கு பெல்ஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜுக்காக மேலே சிங்கிள் லேயர்ல செல்ஃபோன், கீழே பேஸ் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க.
பூஜா கபோர்டுக்கும் மேலே கோவில் மாதிரி கலசம்லாம் வச்சிருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக வுட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா யூபிவிசியில் கொடுத்துருக்காங்க. ஹாலோட நேச்சுரல் வென்டிலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு கார்னர் செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டுக்கான கிச்சன். கிச்சனோட என்ட்ரன்ஸில் பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக பிவிசி பேனல் யூஸ் பண்ணி என்ட்ரன்ஸ்க்கான ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்காங்க, நிறைய லைட்டிங் எஃபெக்டோட. அண்ட் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஸ்டோரேஜுக்கான பார்ட்டிஷன்ஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் நல்லா பெருசாகவே கொடுத்து கிச்சனோட வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் டபுள் கலர் காம்பினேஷனில் கிளாஸ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் கிரானைட் ஃபினிஷிங்கில் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல் லென்த்துக்கு நமக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. சென்டரில் டபுள் டோர் டைப்பில் ஒரு ஓவர் கட் கேபினெட் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்போட என்ட்ரன்ஸில் டூ லேயரில் லென்த்தியாக ஒரு வால் செல்ஃப் கொடுத்து அதுக்கு வுட் டோரும் போட்டிருக்காங்க. அண்ட் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்க்கு கீழே நிறைய பேஸ் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீட்டுக்கான கிச்சனோட ஸ்டோரேஜுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்குறதுக்கும் ரொம்ப இம்ப்ரெசிவாக பிளான் பண்ணி இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட கிச்சனை ஒட்டியே இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் ஒரு வால் செல்ஃபும் மேலே பத்து அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸும் பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வர அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இதுக்கு நியூ டிசைனில் பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர bath fittings, pipe connection, wash basin, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கிற கிட்ஸ் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கும் டூ லேயரில் வால் செல்ஃபும் மேலே பத்து அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கும் சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கும் அதே கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ அந்த வீட்டோட லொக்கேஷனை நான் மறுபடியும் சொல்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா பாப்பம்பட்டி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த வீடை ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டிலேருந்து school, bus stop, main bazaar, hospital இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து லொக்கேட்டாக இருக்குது. இந்த படிக்கட்டோட ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினிஷ் பண்ணி இதுக்கு எம்எஸ்ல கிரில் வந்து வச்சு கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சது. ஸோ மேலே பெயிண்டிங் ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து மேலே இன்னொரு ஃப்ளோர் எடுக்கிறதுக்கான பீம் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சிங்கிள் வாட்டர் டேங்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கான கல், அதுக்கப்புறமா துணி காய போகிறதுக்காக டீ ஆங்கிள்ஸ் வந்து எம்எஸ்ல ரெண்டு வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.